புண்ணியத்துக்கு உழுத குண்டையைப் பல்லைப் பிடித்துப் பதம் பார்த்தது போல. பொருள்: இரவலாகக் கொடுத்த எருதினை அது உழுது முடித்தபின் பல்லைப் பார்த்துச் சோதனை செய்தது போல. குதிரை நல்லதுதான் சுழி கெட்டது. பொருள்: குதிரை பார்க்க நலமுடன் இருக்கிறது. ஆனால் அதன் சுழி சரியில்லை. எச்சில் இலை எடுக்கச் சொன்னார்களா? எத்தனை பேர் என்று சொன்னார்களா? பொருள்: சாப்பிட்ட பின்னர் இலைகளை எடுக்கச் சொன்னபோது எத்தனை பேர் சாப்பிட்டார்கள் என்று இலைகளை எண்ணினானாம். ஊசி கொள்ளப் போய்த் துலாக் கணக்குப் பார்த்தது போல. பொருள்: ஊசி வாங்கச் சென்றவன் அதன் எடையை நிறுத்துக் காட்டச் சொன்னானாம். ஈர வெங்காயத்திற்கு 24 புரை எடுக்கிறது. பொருள்: வெங்காயம் புதிதாக ஈரமாக இருந்தாலும் அவன் அதிலும் 24 தோல்கள் உரித்திடுவான். இந்தப் பூராயத்துக்கு ஒன்றும் குறைச்சலில்லை. பொருள்: நீ தோண்டித் துருவி ஆராய்வதற்கு ஒன்றும் குறைச்சலில்லை. இது சொத்தை அது புளியங்காய்போல். பொருள்: இது புழு அரித்து சொத்தையாக உள்ளது. அதுவோ புளியங்காய் போல புளிப்பாக உள்ளது என்று நிராகரித்தது. ரெட்டியாரே ரெட்டியாரே என்றால் கலப்பையைப் பளிச்சென்று போட்டது போல். பொருள்: யாரோ யாரையோ ரெட்டியாரே என்று கூப்பிட்டபோது இந்த உழவன் கலப்பையைக் கீழே போட்டுவிட்டு ஓடி வந்தானாம். பார்க்கக் கொடுத்த பணத்துக்கு வெள்ளிக் கிழமையா? பொருள்: இந்தப் பணத்தை எண்ணிச் சொல் என்றதற்கு எண்ணிப் பார்த்துவிட்டு இன்று வெள்ளிக்கிழமை அதனால் பணத்தைத் திருப்பித் தர இயலாது என்றானாம்.